இந்தாங்க அத்தை, இதை தண்ணி.
இன்னைக்கு எங்க வீட்டில் thayirvadai kulambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: வீட்டிலே துவைச்ச தயிர் தூள், சீரகம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம் டீஸ் பண்ணி ஊற வச்சுது, அரிசியும் துவரம் பருப்பு. வடை சுட்டு வச்சு ஏற்கனவே ரெசிபி வடை ரெசிபி போட்டுக்கிறோம் பாருங்க. இது தயிர் வடைக்காக இப்போ சேர்ந்து வச்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம் எப்படி செய்யுது. வச்சு கேஸ் பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம் கடாயில். சீரகம் அரை டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம். பெருங்காயம் தாங்க யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு அந்த பெருங்காயம் யூஸ் பண்ணுவோம். கட்டி பெருங்காயம் நல்லா வாசனையா இருக்கும். அந்த காசுல இருந்தே கட்டி எல்ஜி பெருங்காயம். இந்த பாருங்க நல்லா வதங்கிடுச்சுங்க. அரைச்சி வச்சதுன்னா மிக்சியில போட்டாங்க. இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸா அரைச்சிக்கிறாங்க. அரைச்சிட்டு மோர் குழம்பு தாளிக்கிறப்ப காட்டுறாங்க. வச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 2 குழந்தை எண்ணெய் ஊற்றிக்கணும் போதும். நல்லா அரைச்சி வச்சுட்டோம் மசாலா. கடுகுங்க, கடுகு பொரினாங்க. பொரிச்ச பிறகு நம்ம தண்ணி பொரியுது. காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போடுங்க. ஒரு கொத்து இந்த அரிசி வச்சுக்கிற இந்த சாந்தை இதை ஊற்றி ஒரு சும்மா ஒரு கொதி கொதிக்க அரிசி வச்சுக்கிற சாந்தை இதை ஊத்துறோம். மஞ்சாத்தூள் போட்டுட்டாங்க. இதுல மஞ்சாத்தூள் கொஞ்சமா போட்டாங்க. இந்த ஒரு கொதி கொச்சோடனே தயிரை ஊற்றி நிறுத்த வேண்டியதாங்க. தயிர் குழம்பு ரெடி. அது 1/4 டீஸ்பூன் மஞ்சாத்தூள். இது கட்டிடும், கட்டாத மாதிரி நல்லா பார்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வாசனை போகிற வரைக்கும் கலந்து, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இஞ்சி பச்சை மிளகா வச்சா மழை நாளில் கூட நம்ம சாப்பிடலாம். அந்த மோர் குழம்பு நல்லா அவ்வளோ அருமையாக இருக்கும். 2 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொச்சினோன்னா பச்சை வாசனை போயிடும். அப்போ நம்ம இதை ஊற்றி தயிரை போட்டு விட்டுடலாம். வச்சு வச்சு நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். திட்டா வடையில உப்பு இருக்குது, அதனால தேவையான அளவு போட்டுக்கணும். பண்ணிட்டு இந்த தயிரை வந்து அதை ஊற்றிக்கணும்.
அவ்வளோதாங்க. இந்த தயிரை வந்து அதில் ஊற்றி ஒரு கிண்டு கிண்டுனா, ஆனால் கொதிக்கக்கூடாது. மேலட்டு நுர வரப்போ இறக்கிடுங்க. சூப்பரான தயிர் குழம்புங்க ரெடி. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நாங்கள் இன்னைக்கு குத்தி பார்க்க மாட்டோம். நீ எங்கள் வீட்டில் தழுவு போடுறோம், பெருமாள் கும்பிடுறோம். சரி இது ஒண்டி காமிக்கலாம். அதனால நாங்கள் வாயில குத்தி பார்க்க மாட்டோம். சாமிக்கு படைக்கிறது இந்த மாதிரி அந்த தயிர் வடை ஊறுறதுக்கு சரியா இருக்குங்க. ஸோ ஒரு நிமிஷம் இருக்கட்டாங்க. அப்படியே கொஞ்சம் மேலோட்ட வரப்போ தயிரை வந்து இப்படிதான் ஊற்றணும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஸ்டேஜில் தான் நிறுத்தணும். நுர கட்டி வருதுங்களா, ரொம்ப கொதிக்க கூடாதுங்க தயிர். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வடையை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. தயிர் குழம்பு 5 நிமிஷம்ல ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு வடையாக போடுறோம். அது ஊறுறதுக்கு தயிர் சரியா இருக்குங்க. உங்களுக்கு போனோம்னா மேலே அப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கோங்க. இந்த சாப்பாடுல கூட ஊற்றி சாப்பிடலாம். நல்லா சூப்பரான தயிரோட குழம்புங்க. சாப்பாடுல ஊற்றி சாப்பிடலாம், கிண்ணத்துல ஊற்றி கூட நம்ம சாப்பிடலாம். அது ஊறிச்சுன்னா இழுத்துக்கும். என்னடா தண்ணியா இருக்குன்னு பார்க்காதீங்க. நாங்கள் அப்புறம் காட்டுறோம் பாருங்க, வைக்க சொல்லும். வடை குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி மெத்தட்ல வச்சுக்கோங்க. உறிஞ்சிக்கணும் தயிர். பரிமாற சொல்ல கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். குழந்தைங்க கூட நல்லா கிண்ணத்துல ஊற்றி கொடுத்தீங்கன்னா அருமையா சாப்பிடுவாங்க. நல்லா தயிர் குழம்பு இழுத்துக்கோ பாருங்க. இதை அப்படியே எடுத்து கூட சாப்பாடுல ஊற்றி நம்ம சாப்பிடணும். ரொம்ப கட்டியா இருந்ததுன்னா நம்ம சும்மா தான் சாப்பிடணும். இது தயிர் குழம்பு ஊற்றின்னு கூட சாப்பிடலாம். ஓகே ரெடி, தயிர் குழம்பு ரெடி. இருங்க, கொத்தமல்லி போட்டு தயிர் வேண்டாம், கொத்தமல்லி போட்டு அதான் கொஞ்சம் ஊட்டோம். இந்த கிண்ணத்துல வச்சு காமிச்சிடுறேன். இரு, தயிர் குழம்பு ரெடிங்க. thayirvadai kulambu இந்த மாதிரி மெத்தட்ல செய்யுங்க. மழை காலத்துல கூட சாப்பிடலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் வதக்கி அரைச்சி வச்சு சூப்பரான தயிர் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க.
வாங்க.